Sayalgudi Jegan அவர்கிட்ட இருந்து நம்ம நாங்கள் ரெண்டு தடவை ரெண்டு தடவை கருப்பட்டி வாங்கினோம். நல்ல அது தரமாட்டம், நல்ல சிறப்பு மிக்க கருப்பட்டியாட்டு அது இருந்து. இன்னும் இந்த கருப்பட்டியை நம்ம வாங்கிய இவர்கிட்ட வாங்கி எல்லாருமே இந்த ஏரியாவில் சுற்று வட்டாரத்தில் மக்கள்லாம் வாங்கி பயன்படுத்தலாம். சீசனல் டைமில் அதுக்குள்ள ரேட்டு அதோடைய குவாலிட்டி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அன்சீசன் டைமில் அவங்க ஸ்டோர் பண்ணி வச்சு கொண்டுறதுனால கொஞ்சம் ஹார்டாக, மற்றும் சாஃப்டாக ஜஸ்ட் அதை ஒரு சாக்லேட் மாதிரி எனக்கிட்டெல்லாம் வாங்கி க ஃபஸ்ட்டு வாங்கின கருப்பட்டியை வாங்கி சாப்பிட்டாங்க. ஒரு கருப்பட்டியை சாக்லேட் மாதிரி சாப்பிட்டாங்க. அந்த அளவுக்கு அது தரம் உடைய ஒரு நல்ல கருப்பட்டியாக இருந்ததுனால நானுமே அவருக்கு ஃபோன் பண்ணி மீண்டும் வாங்கியிருக்கேன். இப்போ நான் அதே மாதிரி எல்லாருமே வாங்கி இதை சாப்பிடலாம். இது ஒரு நல்ல குவாலிட்டியாக இருக்குது. பார்த்ததில் இதுவரையும் நான் வாங்கினதில்ல.
மக்களே வணக்கம், நான் ஜெகன், சாயல்குடி ஜெகனோட நல்ல கருப்பட்டி. நான் வந்து கலப்படம் இல்லாத நல்ல கருப்பட்டி நம்பிக்கையின் பேரில் நூறு சதவீதம் எந்தவித ஏமாற்றமும் இல்லாமல் சீசன் காலகட்டத்திலையும் சீசன் இல்லாத காலகட்டத்திலையும் கருப்பட்டியை நல்ல கருப்பட்டி, கலப்படம் இல்லாத கருப்பட்டி தேவைக்கு கேட்கக்கூடிய நபர்களுக்கு கொரியர் மூலமாக நான் விற்பனை பண்ணிகிட்டு இருக்கேன். நிறைய நபர்கள் தெரியும். அதே போல் நாகர்கோவில் இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் நான் தமிழ்நாட்டில் அதிகமாக கொடுக்கக்கூடிய ஊர்களில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள மக்களுக்கு நிறைய பேருக்கு நம்பிக்கையின் பேரில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். நிறைய நபர்கள் வாங்குறாங்க. அவங்களோட பயன்பாட்டு என்னோட கருப்பட்டி எப்படி இருக்குன்னு அவங்க சாப்பிட்டு பழக்கப்பட்ட அந்த பயன்பாடு வீடியோவை பற்றி நிறைய வீடியோக்கள்லாம் கொடுத்துருக்குறேன். நாகர்கோவில் பக்கத்தில் இருக்கக்கூடிய அனந்த நாடார்குடி அந்த ஊரில் வசந்தா அம்மா வந்து நம்மக்கிட்ட ஆல்ரெடி ஒரு முறை வாங்கியிருந்தாங்க. இப்போ மறுபடி ரெண்டாவது ஒரு முறை வந்து கேட்டிருந்தாங்க. அவங்கள்ட்ட நேரடியாக கொடுத்து இந்த கருப்பட்டியோட இந்த சாப்பிட்டு பார்த்து அவங்க பழக்கப்பட்ட அந்த ஒரு கருப்பட்டியோட சுவை அனுபவம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்ககிட்ட பகிர்ந்துக்கிடணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு வீடியோ.
இல்லை வேணுமான்னு கேட்கேன். சரி வைக்கட்டா? வைக்க வைக்கேன் பரப்பு. சரி பரப்பு சரி வைக்கட்டா? சரி கொஞ்சம் பதம் பார்க்கலாம். இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு இல்லையா? அந்த வல்லுத்து மாதிரி. ம் அப்போ அந்த இனிப்பு கரெக்டாக வருமா?
கரெக்டாக இருக்குமா? அம்மா நம்ம பேருமா, இது எந்த ஊர்?
இது வந்து கன்னியாகுமரி மாவட்டம் அனந்த நாடார்குடி.
ம்
என்னுடைய பெயர் வந்து ஜெய வசந்தா, வசந்தா தம்பிராஜ்.
அம்மா இப்போ நீங்கள் வந்து கருப்பட்டி பயன்பாடு வந்து சின்ன வயசுலேருந்தே பயன்படுத்துறீங்க?
ஆமாம், சின்ன வயசுலேருந்தே அம்மா அப்பா காலத்துலேயே நாங்கள் கருப்பட்டி அப்படி தான் போட்டு குடிப்போம்.
ம் சரிங்க. இப்போ நம்ம கொடுக்கக்கூடிய கருப்பட்டி திருப்தியா இருக்காமா?
ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப சாக்லேட் மாதிரியே நல்லா டேஸ்ட்டாக இருந்து எல்லோரும் ஒரே கருப்பட்டியை சாக்லேட் சாக்லேட் மாதிரி சாப்பிட்டுட்டாங்க.
ஆ ஹார்டா ம்
இந்த தடவை உள்ளது கொஞ்சம் பழைய ஹார்டாக இருக்கனால அது பயன்படுத்தி கற்ப காப்பிக்கு நல்லாயிருக்கும்.
ம்
மற்ற மாதிரி இந்த அவல்லெல்லாம் போட்டு சாப்பிட்டதுக்கு எப்படி இருக்குன்னு திரும்பி பார்த்தா தான் தெரியும்.
அது வந்து புது கருப்பட்டி முத முறை ஆமா நீங்க வாங்கினது.
ஆமாம், புது கருப்பட்டி அந்த இது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது.
ஆ ஆமா, இப்போ நீங்க சின்ன வயதுல இருந்தே சா கருப்பட்டி வேற வீட்டுல என்னென்ன மாதிரியான யூசேஜ் எல்லாம் பண்ணுவீங்கம்மா?
கருப்பட்டி நாங்கள் வந்து அவலில் போட்டு சாப்பிட்ருக்கோம். அப்புறமா புட்டு, காப்பி, அதுக்கு பிறகு கருப்பட்டி இந்த இதில்
ம் ம்
பாயாசத்துக்கு தான்.
பாயாசத்தில் கொஞ்சம் சர்க்கரையோட கொஞ்சம் சேர்ப்பாங்க கருப்பட்டி.
ம் ம்
அது மாதிரி இந்த முந்திரி கொத்துன்னு சொல்லுவோம்ல, அந்த பலகாரத்தில் கருப்பட்டி சேர்ப்பாங்க.
ஆ ஆ
வேறு வேறு எனக்கு
ஆனா இப்ப தினசரி உங்க வீட்டுல வந்து கருப்பட்டியை நீங்க பயன்படுத்திக்கிட்டே தான் இருக்கிறீங்க. ஆ
ஆமாம், காப்பி நாங்கள் குளிர்காலத்தில் சுக்கு காப்பி போட்டு குடிப்போம்.
ம்
இந்த நேரம் தூள் காப்பி போட்டு நாங்கள் புட்டு செய்வோம்.
ம்
அரிசி மாவும் ராகியும் வச்சு புட்டு செய்வோம். அதுக்கு வந்து அந்த காப்பி யூஸ் பண்ணுவோம்.
ம் ஆமா, இப்ப கருப்பட்டியில வேற ஏதாவது பிரச்சனைகள்லாம் வரும்லம்மா? இந்த இழுவுற தன்மை அப்படிலாம் சந்திப்பி சந்திச்சிருப்பீங்கல்ல?
ஆமாம் ஆமாம், அது மழை காலத்தில் நம்ம பாத்திரத்தை போட்டு வெளியே வச்சுருந்தா அது அப்படியே இழியிரும்.
ஆ
அப்படி அது அப்படியே ஒரு மாதிரி உருகி வந்துடும்.
ஆ ஆமா.
அதை நாங்கள் இப்போ என்ன பண்ணுறோன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுடுறது.
ம் ம்
வாங்கின உடனே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு தேவைக்கு மட்டும் ஒரு ரெண்டு ரெண்டாட்டம் எடுத்து கட் பண்ணி அதை மட்டும் வெளியே வச்சு யூஸ் பண்ணுவோம்.
ம்
அது
ம் சரிங்க. இப்போ நான் கொடுத்துருக்கிறது உங்களுக்கு வந்து இருப்பு கருப்பட்டிமா, பழைய கருப்பட்டின்னு சொல்லுவோம்.
ம்
கொஞ்சம் ஹார்டா இருக்கும், அந்த சாஃப்ட்னஸ் இருக்காது. ஆனா உடைச்சு சாப்பிட உள்ள மாவு மாவு தன்மை இருக்கும்.
நல்லா மாவு இதாக தான் இருக்குது.
ஆ.
நல்லா சாஃப்டாக மாவு மாதிரி தான் இருக்குது.
ஆமா, இப்போ கருப்பட்டியில நீங்க பால் காப்பி போட்டு பயன்படுத்துவீங்களா இல்ல கடுங்காப்பி தான்?
நாங்கள் கடுங்காப்பி தான் கொடுப்போம். நான் பால் குடிக்க மாட்டேன், அதனால கடுங்காப்பி தான்.
கடுங்காப்பி தான். ஆ சரி. இப்ப சின்ன பிள்ளைங்க எல்லாம் பயன்படுத்துறாங்க, உங்க வீட்டுல உள்ள பசங்க பிள்ளைங்க எல்லாம் அவங்க கருப்பட்டி விரும் விரும்பி எடுத்துக்கிடுவாங்களா?
இல்லை, எல்லாரும் சாப்பிடலாம்.
ஆமாம், எல்லாருமே சாப்பிடுவாங்க.
ஆ. இப்போ அப்போ உங்களுக்கு நீண்ட காலமா வந்து கருப்பட்டி பயன்படுத்துறதுனால ஒரிஜினல் எப்படி இருக்கும், டூப்ளிகேட் எப்படி இருக்கும்னு தெரியும்.
ஆ, நல்லா தெரியும்.
எங்களுக்கு முந்தி சொந்தமாக பனை மரம் உண்டு. அதில் வந்து கருப்பட்டி செய்வோம். அதனால் ஒன்றும் இது.
இப்போ தான் பனை மரங்கள் எல்லாத்தையும் வெட்டிட்டாங்க. ஆனால் ஒன்று எங்களுக்கு இருக்குது.
ம்
அதுலேருந்து நாங்கள் கிழங்கெல்லாம் பண்ணோம்.
ம் ம்
பனங்கொட்டை எடுத்து பனங்கிழங்கெல்லாம் எங்கள் வீட்டு அந்த எண்டில் போட்டிருக்கோம்.
ஓ
மணவாளபுரம்ட்டு இந்த புத்தளம், மணவாளபுரம், மணக்குடின்னு சொல்கிற இந்த பிளேஸ் பக்கம் எங்கள் அத்தை வீடெல்லாம் உண்டு.
ம் ம்
அவங்க வீட்டிலலாம் நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்க நேரத்தில் அவங்க இந்த கருப்பட்டி காய்ச்சி கூப்பினின்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க.
கூப்பினின்னு சொல்லி அதில் புளியெல்லாம் போடுவாங்க.
ஆ ஓ சரி.
புளியெல்லாம் போட்டு அது ஒரு விதமாக அதில் ஒரு கற்கண்டு மாதிரி ஒரு இது ஃபார்ம் ஆகிருக்கும்.
ஆ
ஒரு பானைக்குள்ள, மண் பானைக்குள்ள ஊற்றி உருளி உரியில் போட்டுப்பாங்க.
ஆ ஆ
அப்போ நாங்கள் போனால் எல்லாம் எடுத்து எடுத்து சாப்பிடுவோம்.
ம்
அது மாதிரி பட்டதெல்லாம் இப்போ கிடைக்கல, இப்போ கிடையாது.
ம்
காய்க்கிற இடத்துல இருக்கான்னு எனக்கு தெரியல. அதெல்லாம் நாங்கள் சாப்பிட்ருக்கோம். இதில் அயன் சத்து கூட.
கருப்பட்டி பொதுவாக கருப்பட்டி நாங்கள் நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் நல்ல பெரிய சிரட்டையில் வச்சு ஊற்றி பெருசாக கருப்பாக தான் இருக்கும், ரொம்ப கருப்பாக இருக்கும்.
ம். இது இது இதில் சுண்ணாம்பு கலப்பு கொஞ்சம் கூட இருக்கும்.
இதை புது கருப்பட்டின்னு சொல்லுவாங்க. இந்த கலரில்
இதில் போட்டாக்கி காப்பியே கலர் கலர் கொஞ்சம் டிம்மாக இருக்கும்.
கலர்ஃபுல்லாக தான் இருக்கும், டல்லாக இருக்கும். இப்போ நம்ம க இது வந்து சுக்கு கருப்ப சுக்கு காப்பிக்கு வந்து இது கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஆமாம், டேஸ்ட்டும் வித்தியாசமாக தெரியும். ஆனால் ஆமாம்.
தூள் போட்டோன்னா அது டார்க் ஆயிரும், அந்த மாதிரி இருக்கும். அல்லாட்டா நான் காப்பியே குடிக்க மாட்டேன், வாங்க மாட்டேன்.
ஏன்னா இன்னைக்கு நம்பிக்கையின் பேர்ல மட்டும்தான் சார் இந்த இந்த பொருளை மட்டும் விற்பனை பண்ணவே முடியும். நம்ம வந்து நம்ம மற்றவங்களுக்கு ஏமாற்ற அளவு ஏமாற்றக்கூடாதுங்கிற ஒரு நம்பிக்கையின் பேர்ல பண்றோம். ஆஹ் அது மாதிரி நிறைய பேர் கொடுப்பாங்க. இப்ப நம்மளை மாதிரி நிறைய பேர் கொடுப்பாங்க அந்தந்த பகுதிகளில். இப்ப நான் உங்க ஊர் பகுதியில் நிறைய நான் கொடுக்குறேன். சில பார்த்துட்டு நல்லா இருக்குன்னா தொடர்ந்து வாங்குறாங்க. அதுல ஏதாவது வேறுபாடு தெரியுது, சுவை மாற்றம் தெரியுதுன்னா அதை பத்தி கேட்பாங்க, நம்ம அதை பத்தி விளக்கம் கொடுத்துக்கிடுவோம். சில பேருக்கு பழைய கருப்பட்டி வந்து அதிகமாக பேர் விரும்ப மாட்டாங்க, சில பேர் புது கருப்பட்டி மட்டும்தான் விரும்புவாங்க. அந்த மாற்றம் நிறைய சிட்டியில உள்ளவங்களுக்குலாம் இதை பத்தி நிறைய மைனூட்டா தெரியல. புதுசா சாப்பிட்டு பழக்கப்படுறவங்களுக்கு கருப்பட்டினா எப்படி முதல் சுவை எப்படி இருக்குங்கிறதே இந்த டூப்ளிகேட்டை சாப்பிட்டு பழக்கப்பட்டுருவாங்க.
ஆமாம்.
அவங்களுக்கு இதை சாப்பிடும்போது வித்தியாசமா தெரியும்.
இல்லை, அந்த பதநீருக்கு ஸ்மெல் இருக்கும்.
ஆஹ்
இந்த கருப்பட்டி எடுத்தோம்னா பதநீர் ஸ்மெல் இருக்கும். ஆனால் அதில் இருக்காது, அதில் வேறு மாதிரி ஸ்மெல். காப்பி போடும்போதே வேற ஒரு ஸ்மெல்ல தான் இருக்கும், வித்தியாசமாக தான் இருக்கும்.
உங்களுக்கும் கன்னியாகுமரி மாவட்டம் மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் பிற பகுதிகளையும் நல்ல கருப்பட்டி கலப்படம் இல்லாமல் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக என்னை தொடர்பு கொள்ளுங்க. Sayalgudi ஜெகனோட நல்ல கருப்பட்டி உங்கள் வீடுகளுக்கு கொரியர் மூலமாக நான் கண்டிப்பாக நம்பிக்கையோடு அனுப்பி வைப்பேன். நன்றி மக்களே.